நம்ம வீட்டில் இந்த மாதிரி பேப்பர் கப்லாம் இருந்ததுன்னா போதுங்க, சூப்பரான ஒரு அஞ்சரை பெட்டி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கிடைக்கிற பாக்ஸ்லாம் இருக்குங்க. டிஃபன் பாக்ஸ் மாதிரிக்கு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னாக்கி நம்ம இந்த டீ கப் வச்சு நம்ம கிச்சனுக்கு சூப்பராக ஆர்கனைசர் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரிக்கு நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பாக்ஸ்லாம் இருந்ததுனாக்கி இந்த மாதிரிக்கு டீ கப்பு பேப்பர் கப் கிடச்சதுனாலே போதுங்க, நம்மளுக்கு வந்து சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கிச்சனில் பக்கத்துலேயே வச்சு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா தாளிக்கும் போது எடுத்து போடுறதுக்கு இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இது வந்து இந்த மாதிரிக்கு மொத்தமாக பக்கத்துலேயே நம்மளுக்கு இருந்துச்சுனாக்கி நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பேப்பர் கப் வச்சு இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ்க்கெலாம் நம்ம வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆல் கிளிப்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க. நம்ம வீட்டு மளிகை பொருட்கள் பார்த்திங்கன்னா அதிக அளவில் வண்டு வச்சு புழு எல்லாமே வச்சுருவோங்க. அந்த மாதிரிக்கு புழு வண்டுகள்லாம் வைக்கணுன்னாக்கி இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசியில் பார்த்திங்கன்னா வேப்பலை எல்லாமே போட்டு வைப்போங்க. அந்த மாதிரி வேப்பலைலாம் போட்டு வச்சுமே உங்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி வண்டு எல்லாம் பிடிக்குது அப்படின்னாக்கி இந்த 3 மந்த்ஸுக்கு பார்த்திங்களாக்கி ரொம்ப குளிர் டைமுங்க. இந்த குளிர் டைமில் நம்ம வீட்டில் இருக்க மளிகை பொருள் பார்த்திங்கன்னா டக்குன்னு நம்மளுக்கு வந்து வண்டு வச்சிரும். அப்படி இல்லைன்னா அரிசியிலலாம் கொஞ்சம் ஒரு மாதிரிக்கு என்னன்னு அப்படியே கெட்டியாயிருங்க, கொஞ்சம் ஒரு மாதிரிக்கு தண்ணி பட்ட மாதிரிக்கு ஆயிரும். அந்த மாதிரிக்கெலாம் இல்லாமல் இருக்கணும்னாக்கி இப்போ நான் ஒரு துண்டு சுக்கு போட்டு வச்சுருக்கேங்க. இந்த சுக்கு கூடையாக நம்ம தீப்பெட்டி போட்டு வச்சுருந்தோம்னாக்கி, ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கந்தமிலம் அப்படிங்கிறது லைட்டாக தடவிருப்பாங்கங்க அந்த தீப்பெட்டிலையா. இந்த மாதிரி சல்பர் அதில் போட்டிருக்கிறதுனால வச்சுருக்கிறதுனால பார்த்திங்களாக்கி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட அந்த வண்டு வந்து அந்த அரிசியில் எதுலேயுமே வரவே செய்யாதுங்க. அரிசி, பருப்பு, இன்னும் மற்ற எந்த பொருட்கள் நம்ம வாங்கி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி மளிகை பொருட்கள்லாம் அதிக அளவு குவான்டிட்டியில் நம்ம வாங்கி வச்சுருப்போங்க மழை காலத்துலலாம். இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்க பொருட்கள் நம்மளுக்கு கெடாமல் இருக்கணும்னா இந்த 3 மந்த்ஸுக்கு மட்டும் இந்த மாதிரிக்கு தீப்பெட்டியே உள்ளே போட்டு பாருங்கள். அதில் வண்டு புழு பூச்சி இருந்தாலுமே நம்மளுக்கு அப்படியே அந்த நம்ம மூடி வச்சுருக்க பாத்திரத்தில் வெளியில் வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டு எல்லாமே தெரித்து வெளியில் வருங்க. இந்த மாதிரி நம்ம தீப்பெட்டியை வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படின்னு சொல்லுங்கங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாத்துக்குமே இந்த மழை காலத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. எல்லார் வீட்லேயுமே இந்த மணிக்கு எல்லா பொருட்களும் வாங்கி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பிள் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கும்போது ஒரு சூப்பரான பழமாக பார்த்து வாங்கணும்னு நினைப்போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நல்லா மூடி இருக்குதுங்க. இந்த மாதிரிக்கு பழங்கள் தாங்க நம்ம வந்து பார்த்து வாங்கணும். இந்த இதை பார்த்தீங்களா அப்படியே இந்த வாய்ப்பகுதி திறந்து இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து காற்று உள்ளே போய் நம்மளுக்கு பார்த்தீங்களாக்கி சீக்கிரத்தில் அந்த பழம் வந்து அழுகி போயிடுங்க.
ஒரு இன்றைக்கி வாங்கியிருக்கோம்னா ரெண்டே நாளில் இதை கட் பண்ணாதாங்க நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா நம்ம காசு கொடுத்து வாங்கினது நமக்கே பிரயோஜனம் இல்லாமல் போயிருங்க. பழங்கள் வாங்கும்போது இந்த மாதிரிக்கு பார்த்து வாங்குங்க. ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து விடணும்னு நினைப்பும் வாங்குவோம். ஒரு கேஜி வாங்கினாலும் ஒரு வாரத்துக்காக ஓடணும் கொடுக்கணும்னு நினைப்போம். ஆனால் பார்த்திங்களா ரெண்டே நாளில் அழுகி போயிடும். அதுக்காக பழங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. எப்போதுமே இந்த மாதிரிக்கு வாய்ப்பகுதி திறந்த மணிக்கு இருந்ததுனாக்கி அந்த பழங்களை வாங்காதீங்க. அந்த மாதிரி மூடி போய் இருந்ததுனாக்கி அந்த காற்று உள்ளே போகாமல் இருக்கும். நம்மளுக்கு வந்து கூட கொஞ்ச நாள் ரொம்ப நல்லா யூஸ் பண்ணதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கூட 2 நாள் கழித்து கட் பண்ணாலும் பழம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரிக்கு மெத்தடில் பார்த்து வாங்குங்க. தக்காளி பார்த்திங்களா நம்மளுக்கு வந்து ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற டயத்தில் நம்ம வந்து அதிக குவான்டிட்டியில் வாங்கி வைப்போங்க. கேஜி கணக்கில் வாங்கி வைப்போம். அந்த மாதிரி தக்காளி பார்த்திங்களாக்கி சீக்கிரத்தில் நம்மளுக்கு 1 2 அழுகி போயிருங்க. அந்த மாதிரிக்கெலாம் அழுகி போகாமல் இருக்கணும்னாக்கி நான் சொல்கிற ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ தக்காளி பழத்தில் அந்த மேலோட்டமாக பார்த்திங்கன்னா அந்த இடத்துல காற்று உள்ளே போய் நம்மளுக்கு வந்து பழங்கள் வந்து சீக்கிரமாக அழுக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பழங்கள் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக அழுகாமல் இருக்கணும்னாக்கி ஒரு சூப்பர் ஐடியா பார்க்கலாங்க. அது என்னென்னு பார்த்தீங்களாக்கி நம்ம வந்து வீட்டில் இருந்து சில டாப் வச்சுருப்போம்லாங்க. இந்த சில டாப்பு தாங்க அது மேல் பகுதியிலையா நான் இப்போ ஒட்டுற மாதிரிக்கு அந்த மாதிரி சிம்பிளாக சின்னதாக ஒட்டி வச்சாலே போதுங்க. அந்த மேலோட்டமாக இருக்கிறது மட்டும் நம்மளுக்கு மூடி இருந்தால் போதுங்க. அது உள்ள காற்று போய் தாங்க நம்மளுக்கு பழங்கள் வந்து அழுகுது. இந்த மாதிரிக்கு நம்ம மூடி சிலட்டை போட்டு நம்ம வந்து ஒட்டி வச்சிட்டதுனால பார்த்திங்களா பழங்கள் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக அழுகாதுங்க. நான் இப்போ எல்லா பழங்களையுமே இந்த மாதிரிக்கு ஒட்டிட்டு காமிக்கிறேங்க. இப்போ எல்லா பழங்களையுமே இந்த மாதிரி ஒட்டி வச்சாச்சு. நீங்கள் அதிக குவான்டிட்டியில் வாங்கி வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரிக்கு தக்காளி பழத்தில் இப்படி ஒட்டி வச்சு பாருங்கள். இன்னும் ஒரு வாரத்துக்கு எக்ஸ்ட்ராவே நம்மளுக்கு வந்து அழுகாமல் நல்ல பழங்களாகவே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா நான் இந்த மாதிரி பருப்பு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தம் பருப்பு. வடைக்கு வந்து நம்ம உளுந்த வடை செய்வோங்க. உளுந்த வடை செய்யும்போது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து அதிகமாகிரும். வடையில் வந்து எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இருக்கணும். அன்றைக்கி நான் சொல்கிற ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக துவரம் பருப்பு தாங்க. இந்த வடைக்கு அரைக்கும்போது துவரம் பருப்பையும் சேர்த்து அரைச்சி பாருங்கள். வடை கொஞ்சம் கூட எண்ணெய் பிடிக்கவே பிடிக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.